Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அருள் பெற்றுகுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் V T cash and carry La Chapelle.
Emthamizh உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்ற எமது உறவுகளுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குயிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விசேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
France நாட்டில் இப்பொழுது ஒலிம்பிக்கை விட மத்திய கிழக்கு யுத்தம் தொடர்பாகவே பேச்சுக்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. மத்திய கிழக்கு போர் பதற்றத்தை தணிக்க பிரான்சின் மேக்ரோ ஜோர்தான் மன்னரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். போர் மத்திய கிழக்குக்கு விரிவாக்கம் அடைவதை தடுக்க எல்லா வகையிலும் நடவடிக்கை எடுத்து போரை தவிர்க்க வழி செய்யுமாறு ஜோர்தான் மன்னரிடம் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார். பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, ஜோர்டானின் மன்னர் இரண்டாவது அப்துல்லா ஆகியோர் ஞாயிற்றுக்கிழமை தொலைபேசி வழியாக பேசியுள்ளனர். மத்திய கிழக்கில் இராணுவ நடவடிக்கை அதிகரிப்பு எந்த வகையிலும் தவிர்க்கப்பட வேண்டும் என்று பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் ஜோர்தான் மன்னரிடம் வலியுறுத்தியுள்ளார். ஈரானும் லெபனான் ஹெஸ்புல்லாவும் பெய்ரூத் மற்றும் தெஹ்ரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட கொடிய தாக்குதல்களுக்கு பழிவாங்க சபதம் செய்ததால் பத்து மாத காசா போர் ஒரு பிராந்திய மோதலாக மாறக்கூடும் என்ற அச்சம் அதிகரித்திருக்கிறது. மேக்ரோனும் மன்னர் அப்துல்லாவும் தங்களின் மிகுந்த கவலையை வெளிப்படுத்திக் கொண்டார்கள். எல்லா வகையிலும் பிராந்திய இராணுவ விரிவாக்கத்தை தவிர்க்க வேண்டியதன் அவசியத்தை அடிக்கோடிட்டு காட்டியுள்ளனர். இவ்வாறு எலிசே அரண்மனை தெரிவித்துள்ளது. பழிவாங்கும் சுழற்சியை முடிவுக்கு கொண்டு வரவும் மக்களின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்க மிகுந்த கட்டுப்பாட்டையும் பொறுப்பையும் கடைபிடிக்க அனைத்து தரப்பினருக்கும் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். ஈரானும் ஹெஸ்புல்லாவும் கொலைகளுக்கு பழிவாங்குவதாக உறுதியளித்துள்ளன. இஸ்ரேல் மீது ஹமாஸின் அக்டோபர் ஏழு அன்று தாக்குதலை தொடர்ந்து காசாவில் போர் வெடித்தது. லெபனான் குழு இஸ்ரேலுடன் தினசரி எல்லை தாண்டிய துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு வருகின்றது. ஜி செவன் வெளியுறவு அமைச்சர்கள் மத்திய கிழக்கு மோதல்கள் அதிகரிப்பதை தடுக்க நிதானத்தை வலியுறுத்தியிருக்கிறார்கள். பிராந்திய போர் அச்சத்தின் மத்தியில் காசா போர் நிறுத்த பேச்சுக்கள் மூச்சிழந்து விட்டதா என்ற கேள்விகள் தற்பொழுது எழுந்திருக்கின்றன.
ஜோர்தானின் உயர்மட்ட ராஜதந்திரி ஈரான் விஜயத்தின் பொழுது பிராந்திய பதட்டங்களை தணிக்க வலியுறுத்தியுள்ளார். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் நிலவும் பதட்டங்களை அடுத்து பிரெஞ்சு குடிமக்களை லெபனானை விட்டு வெளியேறுமாறு France வலியுறுத்தியுள்ளது. அதிக நிலையற்ற பாதுகாப்பு சூழலுக்கு மத்தியில் முடிந்தவரை விரைவில் பிரெஞ்சு மக்கள் லெபனானை விட்டு வெளியேறுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் லெபனான் பலஸ்தீனிய மோதலில் லெபனான் தலைநகரில் வைத்து ஒரு ஹெஸ்புல்லா தளபதியை இஸ்ரேல் திட்டமிட்டு கொலை செய்துள்ளது. இஸ்ரேலுக்கும் போராளி குழுவுக்கும் இடையிலான நீண்டகால மோதல் ஒரு முழுமையான போராக மாறக்கூடும் என்ற அச்சம் இப்பொழுது நிலவுகின்றது. கடந்த வாரம் ஹெஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் தலைவர்கள் கொல்லப்பட்டதை தொடர்ந்து மத்திய கிழக்கில் பிராந்திய போரின் உச்சக்கட்ட அச்சங்களுக்கு மத்தியில் லெபனானில் உள்ள தனது குடிமக்களை அவசரமாக நாட்டை விட்டு வெளியேறுமாறு France ஞாயிற்றுக்கிழமை அன்று வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. இந்த வேண்டுகோள் அவசர வேண்டுகோளாகவே அமைந்துள்ளது. மிகவும் கொந்தளிப்பான பாதுகாப்பு சூழலில் கூடிய விரைவில் லெபனானை விட்டு பிரெஞ்சு குடிமக்கள் வெளியேறுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய தாங்கள் காத்திருப்பதாக பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சகம் ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக ஒரே இரவில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதல்களுக்கு ஹெஸ்புல்லா பொறுப்பேற்றுக் கொண்டது. அவை தெற்கு லெபனானில் முன்னைய இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலடி என்று கூறப்பட்டதாக பிரெஞ்சு மொழி லெபனான் நாளிதழ் லொரியோ லூ தெரிவித்துள்ளது. அமெரிக்கா, பிரிட்டன், ஸ்வீடன் ஆகிய நாடுகளும் தமது நாட்டு குடிமக்களை லெபனானை விட்டு வெளியேற இதே போன்ற பரிந்துரையை வழங்கியுள்ளன. பிரிட்டிஷ் வெளியுறவு அமைச்சர் டேவிஸ் லாமி லெபனானில் உள்ள பிரிட்டன் குடிமக்களை வெளியேற வலியுறுத்தி சனிக்கிழமை அன்று ஓர் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். நிலைமை வேகமாக மோசமடையக்கூடும் என்பதனாலேயே பிரிட்டிஷ் வெளியுறவு அமைச்சர் தமது நாட்டு மக்களை லெபனானை விட்டு வெளியேறுமாறு கேட்டுள்ளார். ஏர் France, டிரான்சாவியா, லுஃப்தான்சா உட்பட சில விமான சேவை நிறுவனங்கள் மோசமான பாதுகாப்பு நிலைமை காரணமாக பெய்ரூட்டுக்கான தமது விமான பறப்புகளை நிறுத்தி வைத்துள்ளன.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் Kings Travels.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
லெபனானுடன் பிரான்சின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு தொடரும் என்று France குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். பெய்ரூத் துறைமுகத்தில் பயங்கர வெடிப்பு நிகழ்ந்து நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் லெபனானுக்கான பிரான்சின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு தொடரும் என்று எமனுவல் மேக்ரோ மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். இஸ்ரேலுக்கும் லெபனான் ஹெஸ்புல்லாவுக்கும் இடையே மீண்டும் பதற்றம் ஏற்பட்டிருக்கும் நிலையில் மேக்ரோ இதனை கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நீதிக்கான கோரிக்கையை France குடியரசுத் தலைவர் உறுதிப்படுத்தியுள்ளார். இவற்றை பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் சமூக வலை பின்னலான எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபது அங்கு நிகழ்ந்த வெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தவும் காரணமானவர்களிடம் பொறுப்பு கூறலை கோரவும் பல அணிவகுப்புகள் நடைபெறவுள்ளன. விசாரணை ஸ்தம்பித்துள்ளது. ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்து இருபது அன்று வரலாற்றில் மிகப்பெரிய அணுசக்தி அல்லாத வெடிப்புகளில் ஒன்று தலைநகரின் முழு சுற்றுப்புறங்களையும் அழித்தது. இருநூற்று இருபதுக்கும் மேற்பட்டவர்களை உயிர் பலி வாங்கியது. ஆறாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தார்கள். கிடங்கு ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தால் இந்த வெடி விபத்து ஏற்பட்டது. அங்கு முன்னெச்சரிக்கையின்றி தொன் கணக்கில் அமோனியம் நைட்ரேட் சேமித்து வைக்கப்பட்டது. இந்த பெரும் சோகத்திற்கு நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் இஸ்ரேலுக்கும் லெபனான் ஹெஸ்புல்லாவுக்கும் இடையேயான முழு போரின் அச்சம் இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. France, பிரிட்டன், அமெரிக்கா ஆகிய நாடுகள் போர் அச்சம் காரணமாக லெபனானை விட்டு வெளியேறுமாறு தங்கள் குடிமக்களை கேட்டுள்ளன. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே, ஹெஸ்புல்லா இராணுவ தலைவர் ஃபுவாட் கூக்ர் ஆகியோரின் படுகொலைகளுக்கு பழிவாங்கும் ஈரானின் சபதம் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் கலவரத்தின் அச்சத்தை அதிகப்படுத்தியுள்ளது. ஹமாஸின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலைக்கு இஸ்ரேல் அமெரிக்கா மீது ஈரான் குற்றம் சாட்டியது. பலஸ்தீனிய ஹமாஸ் இஸ்ரேலிய எல்லைக்குள் நிகழ்த்திய தாக்குதலில் ஆயிரத்து நூற்று முப்பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டார்கள். சுமார் இருநூற்று நாற்பது பேர் பணைய கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்டனர். லெபனான், ஏமன், ஈராக், சிரியா ஆகிய நாடுகளில் இருந்து ஈரான் ஆதரவு குழுக்கள் ஏற்கனவே காசா மீதான இஸ்ரேலின் ஏறத்தாழ பத்து மாத போரில் ஈடுபட்டுள்ளன. ஆனால் இந்த வாரம் ஹனியே மற்றும் ஹூக்ரின் படுகொலைகள் ஒரு பிராந்திய கலவரத்தின் அச்சத்தை அதிகப்படுத்தியுள்ளன. பதட்டங்கள் அதிகமாக உள்ளன. மேலும் நிலைமை விரைவாக மோசமடையக்கூடும் என்று பிரிட்டிஷ் வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி தெரிவித்திருக்கிறார். லெபனானில் இருந்து இப்போதே வெளியேறுங்கள் என்று பிரிட்டிஷ் மக்களை பிரிட்டிஷ் வெளியுறவு செயலர் கேட்டுள்ளார். பெய்ரூட்டில் உள்ள பிரிட்டிஷ் தூதரக ஊழியர்களின் குடும்ப உறுப்பினர்கள் தற்காலிகமாக திரும்ப பெறப்பட்டுள்ளனர் என்பதை பிரிட்டன் உறுதிப்படுத்தியுள்ளது. ஈரானை பதிலடி கொடுப்பதில் இருந்து தடுக்க மத்தியஸ்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுதும் அவை தோல்வியில் முடிவடைந்துள்ளன. இதற்கிடையில் இஸ்ரேலுக்கான அனைத்து பயணங்களையும் தவிர்க்குமாறு கனடா தனது நாட்டு மக்களிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. எச்சரிக்கை இல்லாமல் பாதுகாப்பு நிலைமை மேலும் மோசமடையக்கூடும் என்று கனேடிய அரசாங்கம் ஒரு பயண ஆலோசனையில் தெரிவித்திருக்கின்றது.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசைஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் மூன்று மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜெபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோப், இலக்கம் நான்கு, ஃபீலிக்ஸ் மேர் தொன்னூற்று நான்காயிரம் கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் கிரித்தை பணித்தளம்.
அசிஸ்தான் பப்ளிக் ஒபிட்டோ து Paris ஸ்தம்பிதம் அடைந்தது. ஆகஸ்ட் மூன்று சனிக்கிழமை கணனி சேவை செயலிழப்பால் Paris இன் அரச பொதுமக்கள் வைத்தியசாலைகளான ஆப்பே ஆஷ்பே அசிஸ்தான் பப்ளிக் ஒபிட்டோ து Paris சில மணி நேரம் ஸ்தம்பிதமடைந்தன. வைத்தியசாலைகளின் தொலைபேசி பரிவர்த்தனைகளும் செயலிழந்திருந்தன. இதனால் பொதுமக்கள் பெரும் அசௌகரியங்களுக்கு உள்ளானார்கள். இப்பொழுது யாவும் கணனிமயமாகி இருக்கும் நிலையில் நோயாளர்களின் பரிசோதனைகள், சிகிச்சைகள் என்பனவும் பெரும் பாதிப்படையும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆரம்பத்தில் இது சைபர் தாக்குதலா என்ற அச்சம் ஏற்பட்ட பொழுதிலும் மின்சார துண்டிப்பினால் ஏற்பட்ட விபரீதம் என பின்னர் தெரிய வந்தது. மிக துரிதமாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு சேவைகள் யாவும் வழமைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. வைத்தியமனைகளில் ஏற்பட்ட இந்த அசௌகரியங்களால் நோயாளர்கள் எவரும் பாதிப்படையவில்லை என வைத்தியமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த செயலிழப்பு ஆப்பே ஆஷ்பேயின் அனைத்து தகவல் தொழில்நுட்ப கருவிகளையும் பாதித்தது. சனிக்கிழமை மதியம் இரண்டு மணி அளவில் மின் தடை தீர்க்கப்பட்டது. சுமார் மூன்று மணி நேரம் கணனிகள் செயலிழப்பு நீடித்தது. ஆனால் Ile-de-France இல் உள்ள முப்பத்தெட்டு மருத்துவமனைகளில் உள்ள கணனி சாதனங்கள் செயலிழப்பை சந்தித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.